Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பவர்ஃபுல்லான ட்ரிக்கு தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை பல மடங்கு வேகமாக உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அதற்கான சூழ்நிலைகளை பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விரும்பும் நபரை ஈர்க்கறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதனால் ஏராளமான ரிசல்ட்ஸ் நிறைய பேத்துக்கு கிடைக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த மந்த்ரால ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இதை யூஸ் பண்ணும்போது என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் என்னை பற்றி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கிறாங்க, நான் யூஸ் பண்ண ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளாரையே அவரை பற்றின ஒரு அப்டேட் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவர் அது மாதிரி எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் இப்போ என்னோடய எனர்ஜி அவருக்கு ரீச் ஆகுது. ப்ளஸ் அந்த மந்த்ராவை சொல்லும்போது எனக்கு ரொம்ப நம்பிக்கை அதிகமாகுதுங்கிறத சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மிராக்கிள்ஸை அள்ளி அள்ளி கொடுக்குற உல்ஃப் ஒர்க் ஷாப்பும் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உல்ஃப் நிறைய மிராக்கிள் பண்ணியிருக்கு. ரீசெண்டாக ஒரு சிஸ்டருடைய லேண்ட் ப்ராப்ளமை அது சரி பண்ணி கொடுத்துருக்கு. சுமார் 70 லட்சம் அமௌண்ட்டை அது திருப்பி கொடுத்துருக்கு உல்ஃபு. ஸோ அதையும் அவங்க ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய மிராக்கிள்ஸ் உல்ஃப்னால நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 7ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஸ்பெஷலான ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம் வேலண்டைன்ஸ் வீக்காக. ஸோ அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்காக தான் நம்மக்கிட்ட கவுன்சிலிங் வருவாங்க. ஸோ நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது, நான் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன், எல்லா மெத்தட்ஸும் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு ஏக்கம் வருது அப்படின்னு நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சேலஞ்சை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இமீடியட்டாக நம்மளால் பாசிட்டிவாக மாற முடியாது. ஏன் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் கொடுக்குற மன உளைச்சல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். மன வலியை நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் மென்டாலிட்டி வேணும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு. ப்ளஸ் நம்ம மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம என்ன தான் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணாலும் நம்ம கண்ணு முன்னாடி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ அதை பார்க்கும்போது நம்மள அறியாமல் ஒரு ஏக்கம் வரும், நம்ம எப்போ இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் அப்படி தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் ப்ராக்டிஸ் பண்ணி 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 நீங்கள் பிரபஞ்சத்து கூட இணையும் போது ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையை நம்ம அடைஞ்சிருவோம். ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கண்டிஷன்ஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ கண்டிஷன்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும், ஸோ இந்த சூழ்நிலை வந்து நடக்காமல் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் என்னை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எது வேண்டாமோ அதை தான் உட்காந்து அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேக்கு முன்னாடி எனக்கு அவங்க வந்துடணும், ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு வச்சுருக்காங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் ரொம்ப ஸ்டபனாக இருக்காங்க, அவங்க மூவ் ஆன் ஆகிட்டு இருக்காங்க, என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பாசிட்டிவாக இருக்க முடியும், நான் எப்படி அவரை அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கொஷினும் நிறைய பேருக்குள்ளார இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க வேணுமா வேண்டாங்கிற டவுட்டும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட கோலில் ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வேணும். ஸோ உங்கள் பர்சனை எந்த மாதிரி நீங்கள் ஹாப்பியாக அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கிளாரிட்டியாக உங்கள் கோல் வந்து செட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஹாப்பினஸ்ஸாக அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் மேனிஃபெஸ்டே பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களால் கோல் தெளிவாக செட் பண்ண முடியும். ஜஸ்ட்டு உங்கள் பர்சன் உங்களை தேடி வராங்க அப்படிங்கிறது உங்கள் கோல் கிடையாது. அவங்க கூட லைஃப் லாங் நீங்கள் ஹாப்பியாக வாழணுங்கிறது தான் உங்களோட கோல். அப்போ அதுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். ப்ளஸ் என்னென்னா, யூனிவர்ஸ்க்கு நீங்கள் கண்டிஷன்ஸ்லாம் போட முடியாது. உங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கிற மாதிரி யூனிவர்ஸுக்கிட்ட நீங்கள் சொல்லணும். ப்ளஸ் அதை நீங்கள் நம்ப வைக்கிறதுக்கான செயலில் நீங்கள் இறங்கணும். உங்களோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, எல்லா வகையிலையும் க்ரோ ஆகிட்டு இருக்கீங்கிற மாதிரி காட்டணும். உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதற்கான செயலில் நீங்கள் இறங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் பர்சன் கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கெரியரில் முன்னேறதை பார்ப்பீங்க, உங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை நீங்கள் பார்ப்பீங்க. ப்ளஸ் உங்கள் பர்சனை ஹாப்பியாக வச்சுக்கிறக்காக உங்களை அழகாக வச்சுக்க ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இதை தான் நான் பண்ண சொல்கிறேன். அதாவது உங்கள் பர்சன் உங்கள் கூட ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாமே பண்ணணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, யூனிவர்ஸ்க்கு நீங்கள் கண்டிஷன்ஸ் வைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, நான் சென்னை போகணுங்கிறத மட்டும்தான் நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் சென்னைக்கு போயிட்டேன், அங்கே என்னோடய வேலை ரொம்ப ஸ்மூத்தாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும்தான் யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் சொல்லணும். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயின் ஏறுறேன், ட்ரெயின் ஏறி இந்த வழியாக நான் போகிறேன், போகிற வழியில் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் கண்டிஷன்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா, மேபி நீங்கள் சூஸ் பண்ண பாத் ரொம்ப டிலே ஆகிற பாத்தா கூட இருக்கலாம். ஆனால் யூனிவர்ஸ் கிட்ட நான் சென்னை போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கோலாக சொல்லிட்டீங்கன்னா, யூனிவர்ஸ் அதுக்கான சாதகமான சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஸ்பீடாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகளாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், யூனிவர்ஸ் டைரெக்டாக உங்களை ஏரோப்ளைனில் கூட கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா யூனிவர்ஸ்க்கு 1000 வழிகள் தெரியும். நம்மளோட கான்சியஸ் மைண்ட் கண்டிப்பாக லிமிட்டிங்காக மட்டும்தான் திங்க் பண்ணும். ஏன்னா அதுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மட்டும்தான் அது நம்பும். ஸோ ரியல் லைஃப்பில் நடக்கிறத நம்ம கிட்ட சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எப்படி யூனிவர்ஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னா, யூனிவர்ஸ் நான் சென்னை போகணும், ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஷினாக நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட கேட்கணும். புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஸோ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கும்போது, ஓகே இவங்க நம்மக்கிட்ட இதை கேட்குறாங்க, இதுக்கான வழியில் நம்ம அவங்கள கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி யூனிவர்ஸே உங்களை கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ யூனிவர்ஸ்க்கு நீங்கள் வழி சொல்லக்கூடாது, யூனிவர்ஸ் தான் உங்களுக்கான வழிகளை சொல்லி அந்த வழியில் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை அதிகமாகும், பாசிட்டிவிட்டியும் அதிகமாகும். என்ன சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலை உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அதை வெளிப்படையாக யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். யூனிவர்ஸ் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, ஆனால் எனக்கு என்னோட பர்சன் வேணும், ஸோ அவரை நான் அடையிறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும்னு எனக்கு கைட் பண்ணுங்க ஸோ என்னை கைட் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போய் அவர் கூட சேர்த்து வைங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இங்கே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆல்ரெடி நடந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால் இமேஜின் பண்ண முடியும். ஸோ ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் வேணும், என்னை கைட் பண்ணுங்க, எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கூட நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். ஏன்னா யூனிவர்ஸ்க்கு ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர்னு எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் வேணும்னு நினைக்கும். ப்ளஸ் என்ன யோசிக்கிறீங்க, என்ன பேசுகிறீங்களோ அதுதான் இவங்க லைஃப்பில் வேணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த வழியில தான் அது இறங்கும். ஸோ இங்கே எனர்ஜி தான் முக்கியமே தவிர நீங்கள் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் வந்து முக்கியம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஆல்ரெடி நடந்த மாதிரி நம்புங்க. ஆனால் ஒரு விஷயம் வந்து சுச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிற டைமில் உட்காந்து நம்ம பாசிட்டிவாலாம் நினைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கள், யூனிவர்ஸ்கிட்டே டேரெக்டாக வந்து ஹெல்ப் கேட்டுருங்க. யூனிவர்ஸ் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, நான் என்னை முழுசாக உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எல்லா டேஸுமே நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட ஃபுல்லாக சொல்லிவிட்டு எனக்கு இது வேணும், என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நிறைய வழிகளை பிரபஞ்சம் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட எப்படி கேட்பீங்க அப்படின்னா, யூனிவர்ஸ் எனக்கு இந்த 1,00,000 வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா போதும், யூனிவர்ஸே அதற்கு சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. ஈஸியாக அந்த 1 lakh attract பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இதே வந்து நீங்கள் மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வேலை என்னென்னா அந்த 30,000 சம்பளத்துக்கு உண்டான வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். யூனிவர்ஸ் கிட்ட மீதி 70,000 அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத கேளுங்க. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை ஃபுல் எஃபர்ட்டோட நீங்கள் பண்ணுங்கள். உங்களால் முடியாததை யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஸோ இதுதான் நம்ம இங்கே பண்ண முடியும். நம்ம எல்லாருமே நம்மளால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம சக்திக்கு மேலே இருக்கிற எந்த விஷயத்தையும் யோசித்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியதில்லை. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா யூனிவர்ஸே உங்களுக்கான எனர்ஜியை கொடுத்து உங்கள் பர்சன் அடையிறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பாங்க. இதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் வேணும், யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குது, கண்டிப்பாக அது கொடுக்கணும், நீங்கள் தான் நம்பி ஆகணும். ஸோ அந்த நம்பிக்கையை நீங்கள் மட்டும்தான் உள்ளேருந்து கொண்டு வர முடியும். இங்கே எல்லாருமே ஒரே எனர்ஜி தான். நம்மளால முடியாத ஒன்றை இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ சூழ்நிலைகளை நம்ம குறை சொல்லக்கூடாது. அந்த மிஸ்டேக்கை நம்மளே தான் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை மாற்றணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சூழ்நிலைகளை குறை சொல்லுவோம், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களை குறை சொல்லுவோம், இடத்தை குறை சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே ஒரே வகையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இருக்குது. அதை யார் கரெக்டாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு யூனிவர்ஸ் சக்ஸஸ் கொடுப்பாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் குறை சொல்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த முயற்சியை எடுங்க. மற்றதை யூனிவர்ஸே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். யூனிவர்ஸ் கிட்ட கொஷின் கேளுங்க. எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படியெல்லாம் நீங்கள் கொஷின் கேட்க வேண்டியதில்லை. எனக்கு இந்த விஷயம் வேணும், நான் அதை எப்படி அடையணும், இல்லை அதை அடையிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு நீங்கள் கொஷின் கேளுங்க. சாதகமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை அடையிறதுக்கான வழிகளை நீங்கள் சாதகமாக அடையிறதுக்கான வழிகளை கொஷினாக கேளுங்க. யூனிவர்ஸே உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.